கர்னல் சோஃபியா குரேஷி வந்து தீவிரவாதிகளின் சகோதரி, பாகிஸ்தானை பார்த்து உங்க சகோதரியை வச்சு உங்களை நாங்க அழிச்சோம் பாத்தீங்களா அப்படின்னு மோடிக்கு பெருமை சேர்க்கிற விதமா பேசுறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த நாட்டோடைய எதிர்ப்பையும் சம்பாதிச்சிருக்காரு பிஜேபியோட எம்பி குன்வர் விஜய்ஷா. இவர் மேல நடவடிக்கை உடனடியா எடுத்தாகணும் அப்படின்னு மத்திய பிரதேசத்தோட உயர்நீதிமன்றம் தானா முன் வந்து வழக்கு தொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதனால எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, சில கேஸும் போடப்பட்டிருக்கு. ஆனா இதுல இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஓடி இருக்காரு. அங்க உச்ச நீதிமன்றத்துடைய புதிய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் வந்து சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. அது என்ன சரியான பதிலடி, எப்ப விசாரணைக்கு இதை எடுத்துக்க போறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. ஸோ இன்னைக்கு தேதி ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபியோட எம்பி, அதாவது tribal affair minister Kunwar Vijay Shah இருக்கார்ல, இவர் சொன்ன ஒரு அறிக்கை தான் இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கு அப்புறம் நீதிமன்றங்களை அதிரடியா என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்களோ அதுதான் இப்போ வந்து ரொம்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னார் அப்படின்ற விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இருக்கு பாத்தீங்களா, இதை சக்சஸ்ஃபுல்லா ரெண்டு பெண்களுடைய தலைமையில நடத்துனாங்க. முதல் முறையா இந்திய வரலாற்றிலே ஒரு பெண்ணுடைய தலைமையில ஒரு இந்திய படையை வழிநடத்தி செல் சென்று அந்த ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தின கர்னல் சோஃபியா குரேஷி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை வந்து தாக்குற விதமாக தான் அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அது என்ன அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்ல இவர் வந்து சொல்றாரு, எங்கள் மகள்களுடைய குங்குமத்தை அழித்த பாகிஸ்தான், அதாவது இந்த பயங்கரவாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பழி வாங்கும் விதமா அவங்களுடைய சகோதரி சகோதரிகளை வச்சே அந்த பழிவாங்க வேலையை வந்து மோடிஜி செஞ்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும்னா, பயங்கரவாதிகளின் சகோதரி, தீவிரவாதிகளின் சகோதரி அப்படின்ற பொருள்பட விதமா அவர் பேசினது தான் இன்னைக்கு ரொம்ப பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. ஒரு அவர் வந்து ஏதோ சாதாரண விஷயமா இதை சொல்லலை, அதை ஒன்று ரெண்டு தடவை சொல்ல, அந்த ப்ரெஸ் மீட்ல கிட்டத்தட்ட மூணு வாட்டி இதை வந்து முன்மொழிந்திருக்காரு. மூணு வாட்டி அவர் சொல்லியிருந்திருக்காரு இந்த மாதிரி வந்து பயங்கரவாதிகளின் சகோதரி அப்படின்ற அறிக்கையை மறுபடியும் மறுபடியும் எந்த தயக்கமும் இல்லாம அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வந்து இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த பெண் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த நாட்டுக்காக போராடின கர்னல் சோஃபியா குரேஷியை அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, யாரோட தொடர்பு படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரவாதிகளோட தொடர்பு படுத்தியிருக்காங்க. அப்போ இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுன்னா, ஒரு பயங்கரவாதியும் இந்திய இராணுவத்துடைய கேர்னலும் ஒன்னா, இப்படியா நீங்க வந்து ஒப்பிட்டு பேசுவீங்க அப்படின்ற கோபம் வருது. இந்த கோபம் நமக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே வந்திருக்கு. இந்த மாதிரி இப்போ இவர் கொடுத்த இந்த சர்ச்சை கருத்துக்கு இதை கண்டிக்கிற விதமா மத்திய பிரதேச கோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோர்ட் தானா முன் வந்து இவ மேல நம்ம கேஸ் ஃபைல் பண்ணி ஆகணும், உரிய தண்டனை கொடுத்தே ஆகணும், நாங்களா முன் வந்து சொல்றோம், இவங்க மேல நீங்க கேஸ் ஃபைல் பண்ணுங்க. இவருடைய கருத்து வந்து சாதாரண கருத்து இல்ல, கேன்சரஸ் அண்ட் டேஞ்சரஸ். அதாவது என்னன்னா, ஒரு கேன்சர், ஒரு புற்றுநோய் எப்படி பரவுமோ, அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த மாதிரியான பேச்சு இது. ஆக இவருடைய கருத்துன்றது மக்கள் கிட்ட, ஏன்னா இவர் ஒரு எம்பி, ஒரு ப்ரெஸ்ல வந்து பொதுவில் வந்து பேசுறாரு. அப்படி பேசும்போது அது மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகும்? ரொம்ப வேகமாக ரீச் ஆகும். அப்போ இந்த மாதிரியான கருத்து வேகமாக ரீச் ஆகும்போது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, மத நல்லிணக்கம் அப்படின்ற விஷயமே இல்லாம போகிற அளவுக்கு இந்து முஸ்லீம் பிரச்சனை வரணும். இவங்களே இதை ஃபுல் டைம் ஜாபாவே வச்சிருக்காங்க பாஜக பார்ட்டியில. அதாவது இந்துவும் முஸ்லீமும் ஒத்துமையாவே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வகையில இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டி விடுறதே இவங்க வேலையாவே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய தாக்கத்தை இது பொதுமக்கள் கிட்ட ஏற்படுத்தும். இது ரொம்ப ஆபத்தான ஒரு பேச்சு. இந்த பேச்சுக்கு கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு மத்திய பிரதேசோட போலீஸ்க்கே இவங்க வந்து இந்த மாதிரி ஆர்டர் போடுறாங்க நீதிபதிகள். ரெண்டு நீதிபதிகள், அதாவது ஜஸ்டிஸ் அட்டுல் ஸ்ரீதரன் அவர்களும் ஜஸ்டிஸ் அனுராதா சுக்காலா, இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்றாங்கன்னா, க கண்டிப்பா நீங்க இது மேல நடவடிக்கை எடுக்கணும். அதாவது இந்த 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 கேஸை நீங்க ஃபைல் பண்ணலை, அவர் மேல நீங்க வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணலைன்னா நாங்கள் வேற மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த நீதிபதி வந்து சொன்ன ஒரு நியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. ஏன்னா ஒரு நீதிபதியே இந்த அளவுக்கு சொல்றாரு, அப்போ நாட்டோட நிலைமை என்னவா இருக்கு, இங்க பாதுகாப்பு என்னவா இருக்கு பிஜேபியோட ஆட்சியில. அவர் என்ன அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நான் உயிரோடு இருப்பனா இருக்க மாட்டேனா எனக்கு தெரியாது, நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் தரேன், இந்த அமைச்சர் மேல நீங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும், எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணணும். ஒரு ஒருவேளை இந்த உத்தரவை, அதாவது ரெண்டே ஆப்ஷன் தான், நான் உங்களுக்கு நாலு மணி நேரம் தரேன், நீங்க நடவடிக்கை எடுங்க. ஒன்று, நான் கொண்டு வந்த இந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணட்டும், இல்லை அவர் மேலே நான் நீங்கள் வந்து எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுங்க. ரெண்டே ஆப்ஷன் தான், ரெண்டுத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்றா கடகடன் செய்யுங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப கடுமையாக அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஒரு பொறுப்பில் இருக்க மனுஷன் இந்த மாதிரியான வார்த்தை பேசலாமா? அதுவும் பஹல்காம் தாக்குதல், அதாவது இருபத்தி ஆறு அப்பாவி பயணிகள், சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் பண்ணி கொண்டிருக்காங்க. அதுக்கு பதில் தாக்குதல் கொடுக்கறதுக்காக இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடத்தியிருக்கு. அதை நீங்க பாராட்டி பெருமை பெருமைப்படுற விதமா பேசுறனா கூட பரவாயில்ல. நம்மளாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஒரு பெண் இந்த அளவுக்கு துணிச்சலா ஒரு படையை கட்டி நடத்தி கொண்டு போய் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லணும். அவர் என்னவா சொல்லி இருக்கணும்னா, பாருங்க எங்க நாட்டு பெண்கள் எவ்வளவு வீரமா இருக்காங்க, எந்த அளவுக்கு ஒரு திறமையா ஒரு படையை நடத்தி கொண்டு போயிருக்காங்கன்னு நீங்க இப்படி பெருமையா பேச வேண்டிய இவரு இப்படி பயங்கரவாதிகளோட சகோதரி அப்படின்னு தொடர்பு படுத்தி பேசுறது எல்லாருக்கும் வேதனைக்குரியதா இருக்கு. இது என்னவா ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். அது மட்டும் இல்ல, பிரிவினைவாத உண உணர்வுக்கு இது அடித்தளமா இருக்கும் அப்படின்னும் அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஸோ இப்படி ஜட்ஜஸ் சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பதினாலாம் தேதி எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்றாங்க. யார் மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைச்சர் மேல ஃபைல் பண்றாங்க. அதுவும் இந்த மத்திய பிரதேசோடைய முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட் எங்களை இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லுச்சு, ஸோ கோர்ட்டோடைய உத்தரவின் பேரில் இவங்க மேலே நாங்கள் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறோம். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப துரிதமா நடக்கும் அப்படின்னு மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சர் மோகன் யாதவ் அவர் வந்து சொல்றாரு. நாங்க இதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கை எடுப்போம், இது கோர்ட்டு கொடுத்த உத்தரவை நாங்க மீற முடியாது, அதனால இவர் மேல வந்து நாங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம் அப்படின்னு சொல்லி பிஎஸ்என் கேஸை வந்து இவர் மேல போடுறாங்க. மத்திய பிரதேஷ் கோர்ட் கொடுத்த உத்தரவின் பேர்ல அந்த மாநிலத்தோட முதல்வர் வந்து இந்த ஆக்ஷன்ல இறங்கியிருக்காரு. அவர் மேல என்னென்ன, அதாவது இந்த அமைச்சர் மேல என்னென்ன கேஸ் போட்டிருக்காங்க, என்னென்ன பிரிவுல போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மேல பிஎன்எஸ் வழக்கு போட்டிருக்காங்க. அதாவது பிரிவு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அப்புறம் நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒன்று பி, அப்புறம் நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஒன்று சி அப்படின்ற பிரிவின் கீழே இவர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்கு. இந்த வழக்கு பதிவு பண்ணோட இவர் என்ன பண்றாரு, உடனடியா போய் இல்ல இல்ல நாங்க வந்து இது சரியில்லை, நான் வேணா நூறு தடவை வேணா மன்னிப்பு கேட்கிறேன், நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை, நான் வந்து அந்த அந்த கர்னலோடைய பெருமையை சொல்ற விதமாக தான் இதை நான் சொன்னேன், இந்த மீடியா தான் வந்து என்ன பண்ணிச்சுன்னா தப்பா இதை வந்து போர்ட்ரேட் பண்ணிருச்சு, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆக நான் வந்து அப்படி சொல்லலை அப்படின்னு பச்சையா போய் பேசுறாரு. ஆனா டிஜிட்டல் ஆதாரம் இருக்கு, அவர் பேசின வீடியோக்கள் இருக்கு, அப்படியெல்லாம் கோர்ட் வந்து இவர் மேல அவதூறு போடலை, அவர் சொன்னது உண்மை, அதுக்கான சாட்சியும் இருக்கு, அந்த வீடியோக்கள் இருக்கு, மீடியால எங்க பார்த்தாலும் வைரல் ஆயிட்டு இருக்கு அவர் பேசினது. ஸோ இவங்க வந்து உடனே என்ன பண்ணாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை போய் நாடுறாங்க. இந்த மாதிரி என் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க, இதை வந்து நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பொறு பொறுப்பேற்றுக்கிட்ட பி ஆர் கவாய் அவர்கள் வந்து இதுக்கு தக்க பதிலடி கொடுக்குறாரு. இன்னைக்கெல்லாம் எடுத்துக்க முடியாது இந்த கேஸ், அதாவது இந்த எஃப்ஐஆருக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் வந்து விசாரணைன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, அதை நாங்கள் எடுத்துக்கலாம் முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஹைகோர்ட் போங்க, ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் நிலுவையில் இருக்குல்ல, அவங்க இதை பற்றி ஒரு முடிவு சொல்லிட்டோம். இப்போ ஹைகோர்ட்டில் ஒரு ரிசல்ட் வந்து ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் சரியா தப்பா இல்லை ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நீங்கள் நாங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம், டிசிஷன் எடுக்கலாம். ஆனால் இன்னும் அவங்க எதுவுமே பண்ணல, இப்போ தான் எஃப்ஐஆரே ஃபைல் ஆயிருக்கு. ஸோ அவங்க ஏதாவது டிசிஷன் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் இது பண்ணுறோம். அவ்வளோ அர்ஜென்ட்டாக உங்களுக்கு இதுக்கு வந்து நிறுத்தணும், இந்த எஃப்ஐஆர் உங்கள் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்க இந்த கேஸை வந்து நீங்கள் நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே போய் டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கும் மீறி நாங்களே தான் டீல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைக்கு மே பதினாறாம் தேதி பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர் கண்டனமும் தெரிவிக்கிறார். அதாவது ஒரு எம்பி, ஒரு சட் ஒரு வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள், ஒரு அமைச்சர் நீங்கள், ஒரு பொது வெளியில பேசும்போது என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படின்ற உணர்வு கூட இல்லாமல் பேசியிருக்கீங்க. ஒரு பொது வெளியில ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசும்போது எச்சரிக்கையோட பேசணும், கவனத்தோட பேசணும், நம்ம என்ன பேசுகிறோம், இந்த பேச்சு என்ன மாதிரியான தாக்கத்தை சமூகத்துல ஏற்படுத்தும் அப்படின்ற எண்ணத்தோட பேசணும். பொதுவாக நம்ம பக்கம்லாம் சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் இருக்க அம்மாலாம் சொல்லுவாங்க, ஏன்னா நீ படிச்சவன் தானே, படிச்சவன் மாதிரி பேசுறியா, இப்படி கண்ணா பின்னான்னு பேசுறியே, நீ என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு நம்ம வீட்டுல எல்லாம் நம்மளை கண்டிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் வந்து இவரை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்பா நீ ஒரு எம்பி, நீ இந்த மாதிரி பேசலாமா, அவர் பொது வாழ்க்கையில இருக்கிற நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேச்சை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது மட்டும் இல்லை, இது வந்து உணர்ச்சியற்ற ஒரு பேச்சு பேச்சு. ஏன்னா உணர்ச்சி இருக்க யாரும் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. உங்களுக்கு உணர்ச்சி இருந்தா நீங்க இந்த மாதிரி பேசியிருப்பீங்க. இது இப்ப தேசப்பற்றுன்னு சொல்றீங்க, தேசப்பற்று இருந்தா நம்ம இந்திய இராணுவத்துடைய ஒரு கேர்னல் அவங்க எவ்வளவு மதிப்புக்குரிய ஆள், அவங்க அவங்கள பார்த்து பயங்கரவாதிகளுடைய சகோதரின்னு சொல்ல மனசு எப்படி வருது? அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு மதவாதம்ன்றது தலைக்கேறி இருக்கா? அவங்க முஸ்லீம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள உடனே பயங்கரவாதிகளோட நீங்க தொடர்பு படுத்தி பேசுவீங்களா? இது ஏற்புடையதா அப்படின்ற கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்காரு. ஸோ இந்த அமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா, பயங்கரவாதியின் சகோதரி அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, இது ஏதோ குரேஷி, அதாவது கேர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை மட்டும் சொன்னதா அர்த்தம் ஆகாது. ஒட்டுமொத்த படை, அதாவது ஒட்டுமொத்த ஆயுத படைக்கே அவமானமாக இருக்கக்கூடிய விஷயம் இது. ஆமா, அவங்கள சொன்னா என்ன, அவங்க கீழே வேலை செஞ்சவங்களை சொன்னா என்ன, அவங்க அந்த ஆயுதப்படைக்கே தலைமை தாங்குற ஒருத்தவங்க, இவ்வளோ பெரிய பொறுப்புல இருக்கவங்கள வந்து நீங்க இந்த மாதிரி சொல்லும்போது நீங்க அவங்கள மட்டும் அசிங்கப்படுத்தல, அந்த அவங்களுக்கு கீழே வேலை செஞ்ச ஒட்டுமொத்த பேரையும் அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப அவங்க ஒட்டுமொத்த பேரையும் அசிங்கப்படுத்தினா அவங்க யாருக்காக வேலை பார்த்துருக்காங்க? இந்தியாவுக்காக வேலை பார்த்துருக்காங்க, இந்திய இராணுவ படைக்காக வேலை பார்த்துருக்காங்க. அப்ப நீங்க ஒட்டுமொத்த இந்திய இராணுவ படையவே நீங்க அசிங்கப்படுத்தி பயங்கரவாதிகளோட ஒப்பிட்டு நீங்க பேசுறீங்க. பேசிட்டு மன்னிப்பு கேட்டேன் சரியா போச்சு அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, இவங்க உச்ச நீதிமன்றத்துல போய் இவருக்கு ஆதரவா வாதாடினார் பாத்தீங்களா மஹீஜா அப்படின்ற வழக்கறிஞர், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அவர் எம்பி தப்பு பண்ணல, நீங்க பார்த்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது தான் இவங்க சொல்றாங்க, இல்ல இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம், நீங்க அங்க பாத்துக்கோங்க, ஒருவேளை நாங்க தான் பார்க்கணும்னா நாளைக்கு மே பதினாறாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்துக்கு நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அமைச்சர் வந்து இதுதான் முதல் முறை இப்படி பெண்களை இழிவா பேசுறாரா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை, இவர் ஏற்கனவே இந்த மாதிரி பல தடவை இந்த மாதிரி பெண்களை பத்தி அவதூறான கருத்துக்களை பரப்பியிருக்காரு. ஸோ இதே தான் பொழப்பா திரியிறாரு இவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினய் நர்வாலின் அவங்களுடைய மனைவி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களையும் இவர் இப்படிதான் மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரா அவங்களுடைய மகளையும் வந்து இதே மாதிரி மோசமான முறையில இவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஒரு படி தாண்டி போய் நம்ம இந்திய இராணுவ படையோடைய கேர்னல் சோஃபியா குரேஷிய இந்த மாதிரி பேச பேசியிருக்காரு. ஸோ இவர் வந்து பெண்கள் மேல இவர் எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்காரு அப்படின்றத இவருடைய பேச்சிலேயே நம்மளுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இவருடைய இந்த சர்ச்சைக்குரிய இந்த அறிக்கைக்கு தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவி விஜய் ரஹதார் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அறிக்கைக்கு, அதாவது இந்த எம்பி இந்த அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, இவருடைய இந்த மோசமான அறிக்கைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு இழிவான அறி அறி அறிக்கை, இந்த அறிக்கையை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சோஃபியா குரேஷி இருக்காங்களா கர்னல், அவங்கள வந்து அவங்க பாராட்டி பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, you are a proud daughter of nation, sister of all India, நீங்க எல்லா இந்தியர்களுக்கும் சகோதரி நீங்க. அவங்க சொன்னாங்கல்ல பாகிஸ்தான், அதாவது பயங்கரவாதிகளோட சகோதரின்னு. அதெல்லாம் இல்லை, இந்த ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய சகோதரி நீங்கள், நீங்கள் இந்த தேசத்தின் பெருமைக்குரிய மகள். இப்படி பெருமைக்குரிய மகளா இருக்கிய இருக்கக்கூடிய அவங்கள வந்து இவ்வளோ மோசமா பேசியிருக்காரே, இவருக்கு ஏதாவது இருக்கா, மண்டையில ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொறுப்புல இருக்க அமைச்சர் பொது வெளியில பேசும்போது, பெண்களை பத்தி பேசும்போது கொஞ்சமாவது நாகரிகமாகவும் ஒழுக்கமாகவும் கண்ணியமாகவும் இவர் பேசியிருக்கணும். ஆனா அவர் இப்படி பேசல, அது வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ மோசமான அறிக்கை கொடுத்த இந்த அமைச்சரை உடனடியா கேபினெட்ல இருந்தே தூக்கி ஆகணும், அவர் மேல கைது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஆம் ஆத்மி சார்பாக, அதுவும் எம்பியுமா இருக்கக்கூடிய சஞ்சய் சங் சிங்ஷா இவரும் வந்து அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. உடனே அவர் கேபினெட்டை விட தூக்குங்க, அவர் மேல கைது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அவங்களும் கருத்து சொல்லியிருக்காங்க. இன்னும் பலதரப்பட்ட மக்களிடமிருந்தும் பலதரப்பட்ட தலைவர்களிடமிருந்தும் இதுக்கு வன்மையான கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு கோர்ட்ல இதுக்கான விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நாளைக்கு கோர்ட்ல ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று தான் ஒரு தலைமை நீதிபதியாக வந்தார். இன்னைக்கே வந்து பல அதிரடியான சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஜனாதிபதி அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்தை பார்த்து. உச்சநீதிமன்றத்துக்கு யார் வந்து இவ்வளோ பெரிய அதிகாரத்தை கொடுத்தாங்க, அதாவது எங்களுக்கு நீங்கள் கெடு வைக்கிறீங்க இல்லையா, இத்தனை கால அவகாசத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மாதிரியான தீர்மானங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற கால அவகாசம் வச்சிருக்கீங்களே, இந்த உரிமையை யாருக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்தா அப்படின்ற கேள்வி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கேள்வி வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அந்த பிரச்சனையை இப்போ சைடில் ஓடிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ரெண்டு பிரச்சனை சர்ச்சைக்குரிய விஷயமா இந்த ரெண்டு பிரச்சனையும் ஓடிட்டு இருக்கு. ஸோ புதிய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் இந்த கேஸோடைய விசாரணையை வந்து முன்னெடுக்கிறாரு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் எந்த மாதிரியான தீர்ப்பு அவர் கொடுக்க போறாரு, அவர் மேலே கைது நடவடிக்கை தொடரும் சொல்ல போறாரா இல்லையா அப்படின்னு நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கு அவர் மேலே பதியப்பட்டு கண்டிப்பாக அவர் மேலே இந்த நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னா ஒரு தேசமே பெருமை கூடி பெருமைப்படக்கூடிய ஒரு மகளுக்கே இந்த நிலைமைனா அப்போ எங்களை மாதிரி சாதாரண பெண்களோட நிலைமை என்ன? அப்போ அவங்க பெண்களை பற்றியான அவங்களோட நினைப்பு நினைப்பு என்னவா இருக்கு? இப்போ பெண்களுக்கு இந்தியாவில் என்ன பாதுகாப்பு இருக்கு? இப்போ மகள்களுடைய குங்குமம் அழிஞ்சிருச்சு, அதுக்காக நாங்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன நீங்கள் இப்படி நாட்டுக்காக போராடின பெண்கள் மீது முஸ்லீம் அப்படின்ற ஒரு இது காரணம் காமிச்சு அவங்க மேலே தீவிரவாதிக்கு இணையாக கம்பேர் பண்ணி நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்றது தான் நம்ம உத்து நோக்கி பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதுல இன்னும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, நீதிபதியே என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு நான் இருப்பனோ இரு இருக்க மாட்டேனோ எனக்கு தெரியாது, ஆனா நீங்க உடனடியா நீங்க இந்த எஃப்ஐஆர் நடவடிக்கை போடணும் அப்படின்னு போலீஸை கேட்குற அளவுக்கு ஒரு நீதிபதிக்கே இந்த நிலைமையா அப்படின்ற யோசனையும் இருக்கு. ஸோ இவ் இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் நாளைக்கு மே பதினாறு என்ன மாதிரி நடவடிக்கை இந்த கேஸ் மேலே எடுக்கப்படுது அப்படின்னு பார்ப்போம்.